ஹரிஓம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்லேருந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய காந்தி புராணத்தை இயற்றிய அசலாம்பிகை அம்மையார் அவங்கள பற்றி பார்க்கலாம் வாங்க. இவர் பிறந்த ஊர் திண்டிவனத்திற்கு அருகிலுள்ள ரெட்டணை. இவர் இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி வெண்பா, திலகர் புராணம், குழந்தை சுவாமிகள் பதிகம், அப்புறம் காந்தி புராணம் அதையும் இயற்றியுள்ளார் இவர். அப்புறம் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இவர் அசலாம்பிகை அம்மையார் சிறந்த பேச்சாளர். இவரை இக்கால ஔவையார் என்று திருவிக்கா பாராட்டுவார். இவர் பலகாலம் திருப்பாதிரி புலியூரில் வாழ்ந்தார். இறுதி காலத்தில் வடலூரில் வாழ்ந்தார். இவர் 409 பாடல்களை கொண்ட ராமலிங்க சுவாமிகள் சரிதம் என்னும் செய்யுள் நூலை இயற்றினார். காந்தி புராணம், இவர் இயற்றிய காந்தி புராணம் 2034 பாடல்களை கொண்டது. இந்நூல் காந்தியடிகளை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டது. இவர் இயற்றிய பாரத தாய் என்ற அதுலேருந்து பாடலை பார்க்கலாம். வாய்மையும் அறமும் பிறர் துயர்களையும் வன்மையும் தியாகமும் இணைத்தீர் தூய்மையும் ஒழுங்கின் கலியினில் வளர்ந்து துலங்கிட தூய்மையும் தீமையும் துயரும் சேய்மை உற்றகல தோன்றிய கருணை செங்கதிரவனென அத்தகைய தாய்மையன் பிறனை ஈன்ற பாரதத்தாய் தாழ் மலர் பணிவதே தவமாம். இது அசலாம்பிகை அம்மையார் எழுதின பாடல். இது காந்தி புராணம், அதுலேருந்து இந்த பாடல் வந்திருக்கு. காந்தி புராணம் தான் அதோட இது, அதுலேருந்து இந்த பாரத தாய் இந்த பாடல் வந்திருக்கு. Thank you guys. Next பார்ட்டை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you.